கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கென்று தேவன் நமக்கருளி இருக்கிற ஜீவ வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 18வது சங்கீதம் 28வது வசனம். தேவனாகிய கர்த்தர் இருளை வெளிச்சமாக்குவார். எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாள் நீண்ட நாட்களாய் பதிலே இல்லாத காரியங்களுக்கு, இருளாய் இருக்கிறவைகளுக்கு இன்றைக்கு கர்த்தரே வெளிச்சமாகி நல்ல பதிலை பெற்றுத் தருகிற நாளாய் வாக்கு பண்ணி உள்ளார். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில் வெளிச்சத்தில் வாழ்வது போன்று இருந்தாலும் சூழ்நிலைகளை பார்க்கும் பொழுது இருளாய் காணப்படுவதால் ஒவ்வொருவரும் வெளிச்சம் என்கிற பாதையில் இருளில் பயணிக்கிறார்கள். இருளை வெளிச்சமாக்கக்கூடிய வல்லமையான இயேசு இருந்தாலும், பாதைக்கு வெளிச்சமாக வசனங்கள் இருந்தாலும், பாடி துதிக்கக்கூடிய பக்தி வைராக்கியம் இருந்தாலும், இருளை மேற்கொள்ள முடியாதபடிக்கு அநேக தவித்து கொண்டும் எப்படி வெளியில் வருவது என்று அங்கலாய்த்து கொண்டும் வெளிச்சத்தை தினம் தினம் தேடிக்கொண்டுதான் இன்றைக்கு அநேகர் இருக்கின்றனர். வெளிச்சம் எங்கிருக்கிறது என்பதை மறந்து போன மனித குலத்திற்கு இயேசுவின் வசனம் சொல்லுகிறது இப்படியாக, நானே மெய்யான ஒளி என்று, என்னில் நடக்கிறவன் இருளை காண மாட்டான் என்றும், இயேசுவே நம்மில் வெளிச்சமாய் இருக்கிறார் என்ற நம்பிக்கையும் விசுவாசமும் நமக்குள் காணப்படும் பொழுது நாம் ஒரு நாளும் சூழ்நிலையாகிய இருளில் பயணிக்க மாட்டோம், அவற்றை மேற்கொள்வோம். இந்த விசுவாசம் சங்கீதக்காரன் தாவீதுக்கு இருந்தமையினால்தான் அவன் சொல்லுகின்றான், தேவரீர் என் விளக்காய் இருக்கிறீர், என் இருளை வெளிச்சமாக்குகிறீர் என்று. இன்றைக்கும் யாரெல்லாம் இருளான சூழ்நிலைகளின் ஊடாய் பயணித்துக் கொண்டு வெளிச்சத்தை தேடுவீர்கள் ஆனால் இந்த வார்த்தை விசுவாசியுங்கள், அற்புதங்களைக் கண்டு ஆசிர்வதிக்கப்படுவீர்கள். இன்றைக்கும் நாம் வேதத்திலிருந்து இருளான வாழ்வில் வெளிச்சமாகிய இயேசு இடைப்பட்டு அற்புதங்களை செய்ததை குறித்து தியானிப்போம். பார்க்கலாம். லூக்காவின் புஸ்தகம் 13வது அதிகாரத்தை நாம் வாசிக்கையில் அங்கே 18 வருடமாய் பலவீனப்படுத்துகின்ற ஆவியினால் கட்டப்பட்டவளாய் கொஞ்சமும் நிமிரக்கூடாதவளாய் காணப்பட்ட ஒரு ஸ்திரீயை குறித்து பார்ப்போமானால், அவள் 18 வருடமாய் சாத்தானின் பிடியில் இருந்தவளும் தேவன் படைத்த அருமையான படைப்புகளை நிமிர்ந்து பார்க்க முடியாதவளாயும் பாசமான உறவுகளோடு கூடி பேச முடியாதவளாயும் எப்பொழுதும் எந்நேரமும் தலைகுனிவுடனே தன் வாழ்க்கையில் 18 வருடம் கழிக்கும்படிக்கு சாத்தானால் வஞ்சிக்கப்பட்டிருந்தாள்.
தன்னுடைய பலவீனத்தை போக்க வேண்டி, விடுதலையாக வேண்டி அநேக மனிதர்களை, மந்திரங்களை, தந்திரங்களை, ஆலோசனைகளை, வைத்தியர்களை நாடியும் தன்னுடைய இருளின் பயணத்தை உலகத்தாரில் ஒருவராலும் மாற்ற முடியவோ வெளிச்சத்தை காணச் செய்யவோ முடியாத சூழ்நிலையில் அவள் தேவாலயத்தை நோக்கி பயணிக்கின்றாள். இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்ற வார்த்தையின்படியாய் அந்த ஸ்திரீ வெளிச்சமாகிய இயேசுவை காண தன் கால்களை துரிதப்படுத்தினாள். நம்மை பகைக்கிற யாவருடைய கைகளினின்றும் நம்மை ரட்சிக்கும்படிக்கும் அந்தகாரத்திலும் மரண இருளிலும் உட்கார்ந்து இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் தருகிற நம்முடைய கால்களை சமாதானத்தின் வழியிலே நடத்துகின்ற உன்னதத்திலிருந்து தோன்றிய அருணோதயமாகிய இயேசு தேவாலயத்தில் பிரசங்கித்துக் கொண்டிருந்த வேளையில் ஸ்திரீயை கண்டு தம்மிடம் அழைத்து அவளின் பலவீனத்திலிருந்து விடுதலை கொடுத்ததை வாசித்தறிகின்றோம். உங்களுடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்டதான கொஞ்சமும் நிமிரக்கூடாத சூழ்நிலைகளினால் கட்டப்பட்டு எல்லாராலும் கைவிடப்பட்டும் இழப்புகளையும் நஷ்டங்களையுமே சந்தித்து வருகிற உங்களின் வாழ்க்கையில் சூழ்நிலைகளில் இன்றைக்கு ஒளியாகிய இயேசு சந்திக்கின்றார். இருளாய் காணப்படுகின்ற உங்களின் எந்த சூழ்நிலைகளானாலும் இயேசுவாகிய ஜீவ ஒளி வெளிச்சத்தை கொடுக்கின்றார். மேலும் கொஞ்சமும் நிமிரக்கூடாதபடிக்கு இருக்கின்ற பொருளாதார பற்றாக்குறைகள், கடன் சுமைகள், பலவீனங்கள், சமாதான குறைவுகள் இவற்றின் மத்தியில் கர்த்தரின் கரம் இறங்குகின்றது, விடுதலையை தருகின்றது. இதுவரையில் உங்களின் சூழ்நிலைகளுக்கு தீர்வு காண வேண்டி உங்களின் கண்கள் உலகத்தாரை நோக்கி இருந்து ஏமாற்றம் அடைந்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கு இயேசுவை நோக்கி பார்க்கிற உங்களுக்கு பிரகாசம் உண்டாகிறது. அவர்கள் அவரை நோக்கி பார்த்தார்கள், பிரகாசம் அடைந்தார்கள் என்று வசனம் சொல்லுகிற பிரகாரமாக இன்றைக்கு இயேசுவை நோக்கி பாருங்கள். நிமிரக்கூடாத கூனியை இயேசு கண்டு தம்மிடம் அழைத்து விடுதலையை கொடுக்கிறதை போன்று இன்றைக்கு உங்களின் சூழ்நிலைகளிலிருந்து நீங்கள் வெளியில் வரும்படிக்கு அழைக்கின்றார். மேலும் இயேசு அந்த ஸ்திரீயை பார்த்து ஆபிரகாமின் குமாரத்தியே என்றது போல நீங்களும் ஆபிரகாமின் பிள்ளைகளாய் இருக்கிறதை நினைவு கூர்ந்து உங்களை மீட்டு எடுக்க விழைகின்றார். தம்மிடம் வந்த யாவரையும் அவர் புறம்பே தள்ளாத நல்ல தேவனாய் இருக்கிறபடியினால் நீங்கள் கடந்து போகின்ற சூழ்நிலைகளிலேயே கூனியைப் போல அமிழ்த்தப்பட்டு கிடக்காமல் இயேசு எனக்கு சகாயர் என்று விசுவாசித்து இயேசுவை முன்வைத்து அவரை தேடுவீர்களானால் இன்றைக்கு அற்புத சுகத்தை, விடுதலையை, ஆசிர்வாதங்களை பெற்றுக் கொள்ளுவீர்கள். வார்த்தையை விசுவாசியுங்கள், அற்புதங்களை கண்டு ஆசிர்வதிக்கப்படுவீர்கள். இன்றைக்கும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்ற உங்களில் யாரேனும் உங்களின் பாவங்களுக்காக மரித்து உயிர்த்தெழுந்த இயேசுவை அறியாமலும் விசுவாசியாமலும் இருப்பீர்களானால் இன்றைக்கு உங்களை ஒப்பு கொடுத்து விசுவாசியுங்கள். உங்களின் பாவங்களும் மன்னிக்கப்பட்டு விடுதலையாகி ஆசிர்வதிக்கப்படுவீர்கள். இந்த வார்த்தைகள் மூலமாக கர்த்தர் இன்று உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்துல கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. நாள் ஒரு காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம். ஏசாயாவின் புத்தகம் 60வது அதிகாரத்தில் 2வது வசனம் வாசிக்கலாமா? இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களை மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளை, இது அநேக தரம் நம்ம திருச்சபையில மற்ற இடங்கள்ல செய்தியில கேட்டிருக்கிறோம் இல்லைங்களா? இதற்கான உள்ளார்ந்த காரியம் என்ன என்பதை குறித்து இன்றைக்கு பரிசுத்தாவியின் துணையோடு கூட தியானிக்க போகிறோம். சரிங்களா? இது அப்படின்னா என்னங்க? இதோக்கு முன்னாடி ஏதோ ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா? அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதலாவது வசனம், எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. ஆமென். அப்ப இதோ அப்படின்றதுக்கு என்ன அப்படின்னா, எழும்பி பிரகாசி. இந்த விஷயத்துக்கு முன்னாடி ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா? அதுதான் இப்ப நடக்கும்னு சொல்றாங்க பாரு. இதோன்னா இப்ப நடக்க போகுது, இப்ப பாருங்கன்னு சொல்றாங்க, அதான் இதோ அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா எப்ப நடக்கும் இதெல்லாம் அப்படின்னா, நம்ம எழும்பி பிரகாசிக்கும் பொழுதுதான். நாம மந்தமா அசமந்தமா இருந்தோம் அப்படின்னா இந்த காரியங்கள்லாம் நடக்காது. இந்த காரியங்கள் நடக்கணும்னா நான் என்ன செய்யணுங்க? எழும்பணும், பிரகாசிக்கணும். அப்ப கர்த்தருடைய மகிமை என் மேல உண்டாகும் சொல்லப்படுது, உண்மை உதித்தது அப்படின்னு சொல்லப்படுகிறது இல்லைங்களா? இன்னொரு இடத்துல, இதே இடத்துல சொல்லப்படுகிறது, இருள் பூமியும் காரிருள் ஜனங்களையும் மூடும். இது எப்ப நடந்ததுங்க? வேதத்துல ஒரு இடத்துல நடந்திருக்கு. இது அப்படியே நடந்திருக்கு. பழைய ஏற்பாட்டு நாட்கள்லயும் புதிய ஏற்பாட்டு நாட்களையும் ஒரு ஒரு இடத்துல இது நடந்திருக்கு. எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நோவாவின் நாட்கள்ல மழை உண்டான போது பேழைக்குள்ள இருக்கிற நோவா குடும்பம் தவிர மற்ற எல்லாரும் அழிக்கப்பட்டாங்க. அப்ப என்ன ஆயிடுச்சுங்க? பயங்கரமான மழை. அப்ப சும்மா வெளிச்சமா மழை இல்லைங்க, இருள், பயங்கரமான இருள் பூமியை மூடிடுச்சு. கார் இருள் ஜனங்களை மூடிச்சு. அப்பதான் அவங்களுக்கு புரிஞ்சுது, ஓஹோ, இதைதான் இவ்வளவு நாள் நோவா வந்து பிரசங்கம் பண்ணியிருக்காரு, நம்ம அறியாமல வெளியே நின்றுட்டுமே நம்ம பேழை போயிட்டு எல்லாம் தட்டியிருக்காங்க, ஆனாலும் திறக்கும்படி என்ன இல்லைங்க, வாய்ப்பு இல்லை. ஏன்னா தேவனே கதவை அடைத்தார்னு வேதம் சொல்லுகிறது. அப்படிதானங்க? இன்னொரு இடத்துல புதிய ஏற்பாட்டுல அதே மாதிரி இருள் மூடுகிறது. எப்ப? கல்வாரி சிலுவையில ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்ட போது 3 மணியிலிருந்து 6 மணி வரை அந்தகாரம் உண்டாயிற்று, பூமி எங்கும் இருள் உண்டாயிற்று அப்படின்னு வேதத்துல வாசிக்கிறோம் இல்லைங்களா? இது வந்து ரெண்டுமே ஒண்ணுதாங்க. இன்னொன்று, ஜனங்கள் எல்லாம் பாவத்திலே அழிந்து போகிற ஒரு காரியத்துக்காக இருள் வந்து மூடிச்சு. இன்னொரு காரியம் என்ன தெரியுங்களா? ஜனங்கள் விடுவிக்கப்பட போறாங்க, அதற்காக இருள் மூடினது. ஆமென், அல்லேலூயா. அது மாத்திரம் இல்லை, இன்னும் மோசே நாட்கள்ல அவர் இருளை வந்து கட்டளையிட்டார், அது நடந்தது. இதெல்லாம் இருக்குங்க. ஆனா ஆப்டான இந்த ரெண்டு விஷயமும் என்னன்னா, ஒன்று பாவத்திலிருந்து விடுதலையாக, இன்னொன்று பாவத்துல இருந்த ஜனங்கள் அழிந்து போக இல்லைங்களா? அப்படி இருந்த போது என்ன சொல்றாங்க? கர்த்தர் உதிப்பார். யார் மேல உதிப்பார்? நோவா மேல கர்த்தர் உதித்தார். அதனாலதான் என்ன நடந்தது அப்படின்னா, அவருடைய மகிமை உண்மையில் காணப்பட்டது. மேல சொல்லப்படுகிறது கர்த்தருடைய மகிமை உண்மை உதித்ததுன்னு சொல்லுது. இங்க காணப்பட்டது அப்படின்னா உதித்தது வேற, காணப்பட்டது வேற இல்லைங்களா? அப்ப இன்னைக்கு வந்து சூரியன் வந்து உதிக்கிறத நிறைய பேர் பார்க்க முடியல இல்லைங்களா? சூரியன் உதிக்கிறத சில பேர் வந்து தூங்கிடுறாங்க, சில பேர் அலுவலா இருக்கிறாங்க. சூரியன் உதிக்கிறத யாரும் பார்க்கறது, ஏன்னா உதிக்கிறது யாருக்கும் தெரியாது. Because அது வந்து கடற்கரை ஓரமா நல்லா பார்க்கலாம் அப்படின்னா அங்கதான் அது உதிக்கிறதுல. ஆனா காணப்பட்டது அப்படின்னா நடுப்பகல்ல வானத்துல சூரியன் இருக்கிறது எல்லாருமே பார்ப்போம் இல்லைங்களா? ஃபீல் பண்ணுவோம், அப்படி நிமிர்ந்து பார்த்தா இல்லை ஃபீல் பண்ணுவோம். அதுதான் உதித்தது, அப்படி காணப்படுவது அப்படின்னு அர்த்தம். இன்னைக்கு உங்க மேல மகிமை உதித்து இருக்கிறது, அது ஒரு நாள் அநேகருக்கு காணப்பட போகிறது. ஆமென். எப்ப அப்படின்னா இருள் உங்களை விட்டு வெளியே போயிடுச்சுன்னா, நீங்க எழும்பி பிரகாசிச்சீங்கன்னா இதெல்லாம் நடக்கும். அது மட்டும் இல்லைங்க, அவர் சொல்றாரு பாருங்க, அவருடைய மகிமை கர்த்தர் உன்மேல் உதிப்பார். இதெல்லாம் நடக்குது பாருங்க, மனோவாக்கு இதெல்லாம் நடக்குது. அவர் மேல கர்த்தர் உதிக்கிறார். வெளியே ஃபுல்லா மழைங்க, உள்ள ஆனா அனலா இருக்கு. எப்படிங்க அவர் ஜெபம் அனலா கர்த்தர் அங்க வைத்திருக்கிறார். அப்படிதான் வருகிற நாட்கள் நடக்க போகிறது பாருங்க. வெளியே ஃபுல்லா அப்படியே இருளா இருக்கு, ஆனா ரட்சிக்கப்படுகிற நமக்கும் எப்படி இருக்குங்க, வெளிச்சமா இருக்கிறது. அதனாலதான் இந்த இடத்துல கர்த்தர் எழுதி வைத்திருக்கிறார், காணப்படுவார், காணப்படுவாய், இனி அநேகருக்கு காணப்படுவாய். அதனால அந்த மகிமை பெற்றுக்கொள்ளுங்க, தக்க வைத்துக் கொள்ளுங்க. கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். ஜெபிக்கலாமா? எங்க நல்ல தகப்பனே, இந்த நல்ல பரிசுத்தாவியானவரே எங்களோடு பேசியிருக்கீங்க, நல்ல வார்த்தையை பேசியிருக்கீங்க, அதற்காக நன்றி. அதனால நாங்கள் உதிக்கிறவங்களா இல்லாம காணப்படுறவங்களா இருக்கு உதவி செய்யுங்கப்பா, காத்துக்கொள்ளுங்க. இதை கேட்க போகிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you all.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான சங்கமம் தமிழ் கிறிஸ்தவ வானொலி நேயர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய மன்னா, கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான். சங்கீதம் 119:1. பிரியமானவர்களே, உங்கள் கையில் வேதம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால் அழகு பார்க்க அல்ல. உங்கள் வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும், எவற்றை தேட வேண்டும், எதையெல்லாம் விட வேண்டும், நாம் எப்படி குடும்பத்தை நேசிக்க வேண்டும், உலகத்தை நேசிக்க வேண்டும் என்பதை குறித்து ஆழமான சத்தியங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் சரியாக வேதத்தை வாசித்து அதன்படி நடந்து கொண்டால் உங்கள் வாழ்க்கையில் துயரம் உங்களை மேற்கொள்ள முடியாது. கடன் சுமைகள், வியாதிகள், போராட்டங்கள், பாரங்கள் உங்களை மேற்கொள்ள முடியாது. தீமைகள் வருவதற்கு முன்பதாகவே அங்கே வழிகளை கண்டறியப்படுவீர்கள். நன்றாக வேதத்தை இரவும் பகலும் வாசியுங்கள். உங்கள் வாழ்க்கையில் வசந்தம் வீசத் தொடங்கும். உங்கள் பாலைவனமான வாழ்க்கை சோலைவனமாய் மாறும். ஒன்றுமே இல்லை என்ற உங்களுடைய வாழ்க்கையில் செழிப்பு வளரும். உங்கள் விளை நிலங்கள் ஆசீர்வாதமான செழிப்பை தரும். 100 மடங்கு ஆசீர்வாதத்தை பெறுவீர்கள். கையிடும் வேலைகள் எல்லாம் தோல்வியாக இருக்கிறதா? அதிர்ஷ்டமே இல்லையா? வேதத்தை வாசியுங்கள். வழிகள் எல்லாம் வசனத்தை நினைத்து கொள்ளுங்கள். வேதம் உங்கள் கால்களுக்கு தீபமும் வாழ்க்கைக்கு வெளிச்சமும் நிம்மதி, சந்தோஷம், சமாதானம், மன நிறைவு வேதத்தில் தாராளமாய் கொட்டி கிடக்கின்றது. வேதம் என்பது ஒரு புதையல். அந்த புதையலை தோண்ட தோண்ட ஆசீர்வாதங்களை பெறுவீர்கள். தாராளமாய் கொடுக்கப்படும். தாமதிக்காமல் வேதத்தின் ரகசியங்களை ஆராய்ந்து பாருங்கள். போகும் இடமெல்லாம் வெற்றி கிரீடம் சுட்டப்பட்டு மன நிறைவோடு வாழ்வீர்கள். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.
மீண்டுமாய் ஒரு புதிய வாக்குத்தத்தத்தோடு இந்த நாளிலும் உங்களை நான் சந்திப்பது கிறிஸ்துவுக்குள் அன்பான அன்பு உள்ளங்களை மீண்டுமாய் ஒரு புதிய வாக்குத்தத்தத்தோடு இந்த நாளிலும் உங்களை நான் சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் 12ஆம் தேதி அக்டோபர் மாதம் 2025ஆம் ஆண்டு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை நான் மீண்டுமாய் வாழ்த்துவதில் மகிழ்ச்சி உண்டாவதாக. இன்றைய நாளில் நாங்கள் வேத தியானத்திற்கு எடுத்துக்கொண்ட பகுதி சங்கீதம் 128வது அதிகாரம் முதலாவது வசனத்தை வாசிக்க கேட்போமா இருந்தால், கர்த்தருக்கு பயந்து அவர் வழியில் நடக்கிற மனுஷன் எவனோ அவன் பாக்கியவான் என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லப்படுவதை பார்க்கிறோம். இந்த சங்கீதம் 128வது அதிகாரத்தை இந்த நாட்களிலே பார்க்கிற வேளையிலே இந்த சங்கீதம் எப்படியாக என்று சொன்னால், ஒரு குடும்பத்தினுடைய ஆசீர்வாதம், பிள்ளைகளுடைய பிள்ளைகளுடைய ஆசீர்வாதம், பிள்ளைகளுடைய பிள்ளைகளுடைய ஆசீர்வாதம், அது மட்டுமல்ல, இப்படியாக தேவன் இந்த நாட்களில் ஒரு குடும்பத்துக்குள்ள ஒரு சமாதானத்தையும் ஆசீர்வாதத்தையும் கொடுக்கிற சங்கீதமாக இந்த நாட்களில் இருக்கிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, எப்படியாக அவர்கள் செய்கிற காரியங்களை, அதாவது ஒரு குடும்பம் செய்கிற காரியங்களை தேவன் ஆசீர்வதிப்பார். அது மட்டுமல்ல, அவருடைய மனைவி பிள்ளைகள் எல்லாரும் இந்த நாட்களிலே தேவன் இந்த நாட்களிலே ஆசீர்வதித்து செழிக்க பண்ணுகிறதை அங்கே இந்த சங்கீதம் 128 நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதனால் முதலாவது வசனத்தில் இந்த நாட்களில் சொல்லப்படுகிற காரியம், கர்த்தருக்கு பயந்து அவர்கள் அவருடைய வழிகளிலே நடக்கிறவன் அவனுக்கு தான் இந்த ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ள முடியும் என்பதை தான் இந்த வார்த்தை சொல்லுகிறதை பார்க்கிறோம். அருமையான அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு உலக ஆசீர்வாதங்களை நாங்கள் திரும்பி பார்ப்போமா இருந்தால், உலகத்திலே அநேக ஐஸ்வர்யவான்கள் இருக்கிறார்கள், கோடீஸ்வரர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்குள்ளே தேவனை அறிகிற அறிவில்லை. அவருடைய ஓட்டம் முழுக்க பணம் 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 என்று சொல்லி சம்பாதிப்பதற்கு தான் இந்த நாட்களில் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள் ஒழிய, தேவனுடைய ராஜ்யத்துக்காகவோ தேவனை சந்திக்க வேண்டும் என்ற நோக்கத்திலோ பயப்பட வேண்டிய நோக்கத்திலோ அந்த நாட்களில் செயல்படுவது ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, எல்லா ஐஸ்வர்யங்களை குறித்து நான் சொல்லவில்லை. ஒரு சில ஐஸ்வர்யங்கள் இந்த நாட்களில் எப்படியாக சம்பாதிக்கிறார்கள் என்று சொன்னால், அதாவது எப்படி என்றால், ஒரு நேர்மையான வழியில சம்பாதிக்காதபடி குறுக்கு வழியிலே இந்த நாட்களை பணத்தை சேர்த்து வைக்கிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, அதைத்தான் இந்த இடத்திலே நாங்கள் பார்க்கிறோம்.
ஆனால் இங்கே வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவன் ஒரு நாளும் இந்த நாட்களிலே தன்னுடைய சம்பாத்தியத்தை குறுக்கு வழியிலே இந்த நாட்களிலே செயல்படுத்த மாட்டான். தன்னுடைய எந்த காரியங்களா இருந்தாலும் இந்த நாட்களிலே என்ன செய்வான்? தேவனுடைய வழியிலே தான் அந்த காரியத்தை இந்த நாட்களிலே நடத்தி சொல்லுகிறதை அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அருமை சகோதரனே சகோதரியே, இந்த வாக்குத்தத்தங்களை நாங்கள் சற்று இந்த நாட்களிலே ஒரு விசை சிந்தித்து பார்ப்போமா இருந்தால் அங்கே வேதம் நமக்கு திட்டவட்டமாக தெளிவாக சொல்லுகிறது. முதலாவது அந்த வசனத்திலே முதலாவது வரி சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இந்த நாட்களிலே அவர்களுக்குள்ளே இருக்க வேண்டும். அவன் எந்த மனுஷனா இருக்கலாம், அருமையான அன்பு பிள்ளைகளே, எந்த வயசா இருக்கலாம், அவர்கள் முதலாவது கர்த்தருக்கு பயப்படுதலே தான் இந்த நாட்களிலே அவருடைய வழிகள் அங்கே தேவன் செவ்வைப்படுத்துகிறவராய் இருக்கிறார். அவர் வழிகளிலே நடக்கிறவன் அவனோ அவன் பாக்கியவான் என்று சொல்லி இந்த நாட்களில் சொல்லப்படுகிறது. அப்ப பாருங்கள், ஒரு சிறு வயது முதல் கர்த்தருக்கு பயந்து இந்த நாட்களிலே மனுஷன் தயார்படுவானா இருந்தால் அவனுடைய முதிர் வயதிலும் இந்த நாட்களிலே அவன் இந்த நாட்களிலே கர்த்தருக்கு பயப்படுகிறவனாய் இருப்பான். அவனுடைய வாலிப வயதிலே அவன் திருமணமாகி அவனுடைய குழந்தைகள், அவருடைய பிள்ளைகள், மனைவி இந்த நாட்களிலே எல்லாருக்கும் இந்த நாட்களிலே ஒரு பாக்கியத்தை இந்த நாட்களிலே உண்டாக்குவான். எப்படி என்றால் அந்த தலைவன் வீட்டு தலைவன் இந்த நாட்களிலே கர்த்தருக்கு பயப்படுகிற வேளையிலே பிள்ளைகளும் அவருடைய குடும்பமும் அந்த காரியத்தை இந்த நாட்களிலே பற்றி பிடிக்கிற வேளையிலே வேதம் சொல்லுகிறது பாருங்கள், அவருடைய மனைவி எப்படி இருப்பாளாம்? வீட்டோரங்களில் கனிதரும் திராட்சை செடியை போல் இருப்பாளாம். அப்படி என்றால் இந்த திராட்சை செடி எப்படியாக அந்த நாட்களிலே கனியை கொடுத்து பூத்து குலுங்குதோ அதே விதமாக அந்த நாட்களிலே ஒரு கனி மிகுந்த வாழ்க்கையாக அந்த நாட்களிலே இருப்பாள். பிள்ளைகள் என்ன செய்வார்களாம்? அங்கே வேதம் சொல்லுகிறது, அவர்களுடைய பிள்ளைகள் அவர்களுடைய பந்தியை சுற்றி ஒலிவம் கன்றுகள் போல் இருப்பார்கள். ஒலிவங்கன்றை கொடுக்கிறது என்றால் ஒரு செழிப்பை கொடுக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒலிவ எண்ணெய் பாருங்கள், இந்த நாட்கள்ல என்னத்தை குறிக்கிறது என்றால் ஆவியானவருடைய அடையாளத்துக்கு இந்த நாட்களில் இருக்கிறதை பார்க்கிறோம். அதே போலதான் இங்கே சொல்லப்படுவது. இப்ப இதோ கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இந்த விதமாக இந்த நாட்களில் ஆசீர்வதிக்கப்படுவான் என்று சொல்லிவிட்டு வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் அவர்களை என்ன செய்வாராம்? சீயோனிலே தேவனுடைய சபையிலே தேவனுடைய சமூகத்தில் இருந்து இந்த நாட்களிலே அவர்களை ஆசீர்வதிப்பார். அந்த வேளையிலே அவர்கள் அங்கு ஜீவனுள்ள வாழ்க்கையை இந்த நாட்களிலே காணுகிறது மட்டுமல்ல, அவர்கள் பிள்ளைகளுடைய பிள்ளைகளுடைய சமாதானத்தை, மிஸ்டர்களுடைய சமாதானத்தை காண்பார் என்று இந்த வார்த்தை சொல்லி முடிக்கிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வாக்குத்தத்தங்களை கேட்கிற நீங்கள் இந்த நாட்களிலே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் என்னவென்று கற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது தேவன் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென்.